சென்னை மெரினா கடற்கரையில் நேற்று விமானப்படை சாகச நிகழ்ச்சி கொண்டாட்டமாக தொடங்கி சோகமான நிகழ்வுகளை கொடுத்துவிட்டது. இந்திய விமானப்படையின் 92வது விழாவை முன்னிட்டு நேற்று சென்னை மெரினா கடற்கரையில் விமான சாகச நிகழ்ச்சி நடைபெற்றது. ரஃபேல், தேஜஸ் உள்ளிட்ட 72 வகையான விமான சாகச நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை காண லட்சக்கணக்கான மக்கள் மெரினா கடற்கரையில் குவிந்தார்கள். விமானப்படை சாகச நிகழ்ச்சி ஞாயிற்றுக்கிழமை சென்னை மெரினா போன்ற சுற்றுலா தலத்தில் நடைபெற்றதால் மக்கள் அதிக அளவில் ஒரே இடத்தில் கூடினார்கள். சாகச நிகழ்ச்சி காலை 11 மணி முதல் 1 மணி வரை நடைபெற்றது. இந்த சமயம் வெயிலின் தாக்கம், கூட்ட நெரிசலால் மூச்சு திணறல் ஏற்பட்டு நூற்றுக்கணக்கானோர் மயக்கம் அடைந்தார்கள். மயக்கமடைந்த பலர் மீட்கப்பட்டு அருகாமையில் உள்ள தற்காலிக மருத்துவ மையங்களில் முதலுதவி அளிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டது. மேலும் 90க்கும் அதிகமானோர் ஆம்புலன்ஸ் மூலம் சென்னை ஓமந்தூரார் அரசு மருத்துவமனை, ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை ஆகிய மருத்துவமனைகளுக்கு சிகிச்சைக்காக அழைத்துச் செல்லப்பட்டார்கள். இதில் 5 பேர் இதுவரையில் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளன. திருவொற்றியூரைச் சேர்ந்த கார்த்திகேயன், ஆந்திராவைச் சேர்ந்த தினேஷ்குமார், கொருக்குப்பேட்டையைச் சேர்ந்த ஜான் பாபு, பெருங்களத்தூரைச் சேர்ந்த சீனிவாசன், மேலும் 55 வயது நபர் ஒருவரும் இந்த கூட்ட நெரிசலில் மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிரிழந்துள்ளார். இன்று காலை நிலவரப்படி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தவர்களில் 10 பேர் மட்டுமே உள்நோயாளிகளாக மேல் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள் என தகவல் வெளியாகியுள்ளது.